குரு ராகு சார், இந்த குரு ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்கள எயிட்டி பர்சன்ட் பேர் ஃபிளஷி பாடி, ஃபுட்டிஸ்,
ஃபுடிஸ். ஓகே.
உடம்பு நல்ல பல்ஜா இருக்கும், பல்கா இருக்கும். ஆனா கொல கொலன்னு இருக்க மாட்டாங்க, நல்லா இருக்கும், ஃபிட்டா இருக்கும். ஆனா அந்த அந்த தசையை பார்த்தீங்கன்னா, அந்த மசிலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைட்டா இருக்கும், நல்ல கொஞ்சம் பெரிய உடம்புல இருப்பாங்க. இந்த குரு ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஃபிளஷி பாடி, குரு ஃபிளஷி சார், குரு தசை, அந்த தசையினுடைய தன்மை தூண்டும், தசையில தசையினுடைய தன்மை தூண்டும், ராகு தசையினுடைய வலிமை. அதனாலதான் குரு குரு ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க ஒபிசிட்டியா இருக்க மாட்டாங்க, குண்டா இருப்பாங்க, ஆனா ஃபிட்டா இருப்பாங்க. ஏன்னா ராகு உள்ள இருக்கிறார். அதுபோல ஆன்மீக சிந்தனையில் முரண்பட்ட ஒரு விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பவரும் இந்த குரு ராகுவே. பினான்சியல் பிளானிங், இவங்க சொல்ற பிளானிங்கை போட்டு காமிச்சோடனே பயப்படுவாங்க கம்பெனிகள்ல, ஆனால் சக்சஸ் ஆயிடும். வித்தியாசமான சிந்தனைகள், வித்தியாசமான அறிவு, வித்தியாசமான நாலேஜ், அதுல பாசிட்டிவான கேரக்டர்ஸ் இந்த குரு ராகு காம்பினேஷன்ஸ். இவர்களுக்கு இந்த இந்த புஜம் சைடு, இந்த புஜமோ பேக் ஆர்ம்ஸ் அல்லது ட்ரைசிப்ஸ், இந்த ரெண்டு பக்கத்துல கொஞ்சம் அதிக சதை பிடிப்புகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம் குரு ராகு காம்பினேஷன்ல இருக்காங்க. அதே மாதிரி ஃபேஸ் நல்லா குண்டா இந்த இடத்துல அகலமா இப்படி வந்து இப்படி இருக்கிறவங்க. ஆனா இவங்க வந்து உடல் ரொம்ப பருமனாக இருந்தால் கூட இவங்களால நிறைய நேரம் வேலை பார்க்க முடியும், நிறைய நேரம் நடக்க முடியும். என்னென்ன செய்யணுமோ சேலஞ்ச் எடுத்து செய்வாங்க. ஹை நாலேஜபிள் பர்சன்ஸ், வித்தியாசமான ஒரு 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 புத்தகத்தை கொடுக்குறீங்கன்னா அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசமான விஷயங்களை சொல்வதில் வல்லவர்கள் இந்த குரு ராகு காம்பினேஷன். ஸோ எல்லா காம்பினேஷனும் சொல்லியாச்சு.
செவ்வாய் ராகு தனியாக இல்லைங்களா ஐயா? அது சுக்கிரன்.
செவ்வாய் செவ்வாய் ராகு செவ்வாய் சுக்கிரனோட சொல்லிட்டேன். இருந்தாலும் சரி செவ்வாய் ராகு ஒருத்தர் கேட்டிருக்கிறதுனால செவ்வாய் ராகு போட்டுடலாம்.